ஆக்சுவலாக நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம் சென்னைக்கு. அங்கெல்லாம் முடிச்சுட்டு காலைல பீச் போயிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வேளாங்கண்ணி போகலான்னு பிளான் பண்ணோம். பட் வேளாங்கண்ணி போக முடியல, டைம் ஒத்துழைக்கல. சரி அங்கேருந்து கிளம்பியாச்சு. போகிற வழியில் எங்கள் கிளாஸ்மேட் அருண் திடீர்னு ஃபோன் பண்ணான். எங்கடா இருக்கீங்கன்னு கேட்டால், நாங்கள் நாகப்பட்டினம் கிராஸ் பண்ணோம், நாங்கள் நாகப்பட்டினம் இருக்கோம்னு சொல்லிட்டு எங்கடா இருக்கேன்னு வந்து அவனோட தேட்டருக்கு வர சொல்லியிருக்கான். இது அவங்க தேட்டர் தான், தேவி சினிமாஸ் நாகப்பட்டினத்து இருக்கு. அவனுக்கு திருச்சியில தேட்டர் இருக்கு, மாயவரத்தில் தேட்டர் இருக்கு. அவன் பேர் அருண் வரப்போறான். அவன் தேட்டர் இப்போ ரினோவேஷன்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கான் இங்க. எவ்வளோ பார்க்கலாமா? அவன் தான் அவனே அப்படியே நம்ம வாக்குள்ள கொண்டு வந்துடலாம். This is the theatre Devi AC. Renovation பண்ணிட்டு இருக்காங்க, ரினோவேஷன்.
அருண் ஆன் the வேல இருக்கான். அவனுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிருக்கோம். வந்தோன்னே அவனை மீட் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே நம்ம தேட்டர் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கம்ப்ளீட்டாக ரெனோவேட் பண்ண போகிறாங்க கம்ப்ளீட்டாக. இது வந்து கேன்டீன் ஏரியா. ஆனால் வந்து சொன்னால் மொத்த டிசைனே மாற்ற போகிறான்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஒரு தேட்டர் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்தால் எப்படி இருக்குன்னு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். ஆக்சுவலாக இங்கே ஸ்க்ரீன் இருந்திருக்கும், இப்போ எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. சேர் ஸ்க்ரீன்ஸ் எதுவுமே இல்லை, காலியாக இருக்குது. ஒரு பெரிய மண்டபம் மாதிரி. இது ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணிட்டு திருப்பி வந்து பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. இது உங்கள் அக்காக்காக, அவங்க அக்கா மாமாவும் சேர்ந்து இந்த தேட்டரை வாங்கி கம்ப்ளீட்டாக ரெனோவேட் பண்ணுறாங்க. அருண் வந்து நிறையா தேட்டர்ஸ் ஏற்கனவே அவங்க அப்பா பிஸ்னஸ், அவங்க பரம்பரை பரம்பரையாக தேட்டர் பிஸ்னஸ் தான். ஸோ நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த ஃபீல்டில். அதனால் அருண் அவங்க அக்கா ஹஸ்பண்டு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணி இதை ஒரு சத்தியம் தேட்டர் அளவுக்கு கொண்டு வரலான்னு பிளானில் இருக்கான் போல இருக்குது. நிறையா பிளான்ஸ் வச்சுருக்கான் அவங்க அக்கா மாமாக்காக. ஸோ செமையாக ரினோவேட் பண்ணிட்டு அவன் கம்ப்ளீட்டாக இதை ஃபுல்லாக ஃபர்னிஷ்லாம் முடிச்சோன்னே திருப்பியும் வந்து ஒரு நம்ம theatre tour பண்ணலாம்.
எப்படி இருக்குல்ல? இங்கே தான் ஸ்க்ரீன். ஓகே, நம்ம நவீன் அருணுக்காக வெயிட் பண்ணுவோம். அவனே என் கிளாஸ்மேட் தான். ராஜ்குமார், நான், நவீன் எல்லாம் ஒன்றா தான் டிப்ளமோ படித்தோம், பனிமலர் பாலிடெக்னிக் காலேஜ்.
இவர் தான் மிஸ்டர் அருண், பல தேட்டர் அதிபர் இவர். இப்போ நாங்கள் நாகப்பட்டினம் இருக்கோம், அவங்க அக்கா தேட்டருக்காக வந்திருக்கோம். நிறையா தேட்டர் வச்சுருக்கார் தலைவர்.
Vijaya theatre owner, group of theatre, மாயவரத்தில் மச்சான், மாய தேட்டர் இல்லை, திருச்சியில் தேட்டரு, மாயத்தில் theatre, Thanjavur, future Trichy, எல்லா இதுலேயும் தேட்டர் இருக்கும் ஃபேமிலி.
மாயத்தில் Thanjavur, future Trichy,
இப்போ we are going for lunch.
அருண் எங்களை ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளேஸுக்கு லஞ்ச் கூப்பிட்டு போகிறோன்னு சொல்லியிருக்கான். அவனை அப்படியே ஃபாலோ பண்ணி பசியோடு அவன் பின்னாடி போயிட்டுருக்கோம்.
ஃப்ரெண்டு இங்கே சாப்பிட கூட்டு வந்தான். மதுரை முனியாண்டி விலாஸ். மதுரையா? The best Madurai Muniyandi Vilas.
இங்கே தான் ரெடி ஆகுது.
இங்கே
போட்டி சிக்கனு காடை இங்கே தான் கிடைக்கும்.
காடையா?
ஸ்பெஷல் காடை இங்கே தான். காடைக்கு ஃபேமஸ் அதுனது நம்ம
காடை இங்கே இதானே? காடை இங்கே தான் கிடைக்குமா?
குயில் குயில் இங்கே கிடைக்கிற காடை மாதிரி எங்கேயும் கிடைக்காது, கிடைக்காது.
கூல் கேஸ் போட்டுருக்காங்க. கிடையாதா? பெஸ்ட்டு காடை.
நம்ம இங்கே ஹப்பு, காடைக்கு ஹப்பு தான்.
காடை அப்படிங்க தான்.
எப்படி இருக்கு அதான் காடை. One of the most healthiest meat.
ஊர் பக்கம் இல்லை இது?
ஆமாம், இந்த இன்னொரு 5 நிமிஷத்தில் இது சிக்கனு எப்படி இருக்குது?
ஆ ஆ
தொக்கு மாதிரி வந்து எல்லாம் ஸ்பெஷல் ஐட்டம் தான். என்ன எல்லாம் நம்ம இங்கே வந்துடுறது பக்கத்தில். நான் சொல்கிற மாதிரி தான். ரெண்டு ஒரு வெங்காய கறி, இதுதான்
மச்சான் கண்ட்ரோல் இங்கே ஃபுல்லாக மச்சான் கண்ட்ரோல் தான்.
என்ன சொல்றீங்க சொல்லு, சாப்பிடுவோம்.
எல்லாம் சிக்கனு காடை.
எல்லாத்தையும் சாப்பிட்றோம்.
நான் தட்டு எடுத்துட்டு போய் கொடுக்குறேன். நான் கூப்பிட்றேன், நீ வா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
ஆ
உங்களுக்கு சாப்பிட வச்சுட்டு ஆர்டர் பண்ணிட்டு ஃப்ரைட் ரைஸ் ஒன்று சொல்லிட்டு
வாங்க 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 வாங்க.
இப்போ சூப்பராக மேக்கிங் ஷார்ட்ஸு, காடையை வறுக்கிறாங்க, சிக்கனை வறுக்கிறாங்க. சும்மா வாசனை இங்கே நிற்கும் போது கம்ம கம்மான்னு இருந்து கொஞ்ச நேரம் மேக்கிங் ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு உள்ளே போய் வெட்டு வெட்டுன்னு வெட்ட வேண்டியது தான். மச்சான் இந்த ஹோட்டலில் ஃபுல் கண்ட்ரோலில் வச்சுருக்கிறான். காரம் போடனா போடுறாங்க, சால்ட்டு போடனா போடுறாங்க, இவனுக்காக கஸ்டமைஸ் பண்ணியே கொடுக்குறாங்க ஃபுட்டெல்லாம். அருண் இங்கே ரெகுலர் கஸ்டமராக தான்.
இப்போ சாப்பிட வந்திருக்கோம். காடையெல்லாம் பெஸ்ட்டாக. அருண் ஊர் வந்து மாயாவரம். ஸோ இது மாயவரம் கிட்டத்தட்ட மாயவரத்துலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பெஸ்ட்டான பிளேஸ் கூப்பிட்டு வந்திருக்கான். நேற்றுலேருந்து கலையரசன் மட்டனாக போட்டு மட்டனாக காலைல வரைக்கும் மட்டன் சாப்பிட்டோம். இப்போ திருப்பி நான்வெஜ் தான். வெட்டு வெட்டு வெட்ட போகிறோம்.
காடை என்னென்னமோ இருக்குது. இதெல்லாம் காடை. அதெல்லாம் என்னென்ன ஐட்டம் வந்துருக்குது வேறு.
என்ன என்ன ஐட்டங்களோ
மச்சான் இலை ஃபுல்லாக ரொப்பிட்டான். இந்த பரோட்டா அப்பா என்ன சாப்பிட்டுங்க. ஸ்பெஷல் குருமா அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம அருண் இங்கே அந்த ஹோட்டலை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. கூட சேர்ந்து நாங்களும் கட்டு கட்டுன்னு கட்டுறோம். இங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன பிளான்னா அருணோட செகண்ட் தேட்டர் மாயவரத்துக்கு போக போகிறோம். இதுதான் பிளான்.
கிரேவி ஊற்றிக்க. இந்த இதுவும்
நேற்று வரைக்கும்னா காலைல கலை வந்து காலைல வரைக்கும் மட்டனாக கொடுத்தான். இப்போ அருண் வந்து
காடை சிக்கன்
ஓடுறது பாயறது
குடல்
ஒரு ஃபுட்டு ஃபெஸ்டிவலாக ஆகுது.
இது மாதிரி வரணும். குடல் இது மாதிரி வரணும்.
ஒரே ஃபுட் ஃபெஸ்டிவலாக ஆகுது. Food festival.
மீன் குழம்புடா.
மீன் குழம்பு ஸ்பெஷல் நல்லா தானே?
என்ன நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
செம்மையா மச்சான், வேற லெவலு மச்சான். செம்மையா ஒரு லஞ்சை வாங்கி கொடுத்து எங்கள் வயிற்று திருப்பி அனுப்புகிறான்.
ஏன்டா
நான் கிளம்புறேன், இருடா, எங்கே வரேன், அதுக்குள்ள மூடுறேன்
அதுக்குள்ள ஏன்டா?
மச்சான். வேற லெவல் லஞ்சு மச்சான். Very Very thanks தான்.
Thank you. Okay super.
Super.
Okay இப்போ வந்து பார்டர் டு பார்டர் கிராஸ் பண்ண போகிறோம்.
கிளம்புறியா? பாடு பாடு காரைக்கால்.
காரைக்கால்.
எட்ரா வண்டியா, விட்றா வண்டியா காரைக்காலுக்கு. நான் பதிக்கிட்டியா?
கோயிங் டு நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன், அருணோட ரெண்டாவது தேட்டருக்கு போயிட்டு இருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு தேட்டர் காட்டினால என் ஃப்ரெண்ட் அருணோட சொல்லிட்டு அவனுடைய ரெண்டாவது தேட்டர் இது. கேப்டன் மில்லர் படம் ஓடுது. இது என்ன தேட்டர்னா, தேட்டர் பேர் எங்கே போட்டிருக்கு? நான் வந்திருக்கோம். விஜயா, விஜயா ஏசி.
நாங்கள் இந்த தேட்டருக்கு வந்திருக்கோம் தான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப வருஷம் முன்னாடி டிப்ளமோ படிக்கும்போது ஒரு வாட்டி வந்தோன்னு நினைக்கிறேன், பட் not sure.
இதுதான் நம்மளுடைய கார், ஃபார்ச்சூனர்.
கட்சி கொடியெலாம் இருக்கே, அரசியலில் குதிச்சிட்டானா இருக்காது. காரு செம்மையாக இருக்குல்ல?
தேட்டரில் ஆக்சுவலாக நாங்கள் நினச்சா இன்னைக்கு கேப்டன் மில்லர் படம் பார்த்துட்டே போகலாம். பட் நாளைக்கு ஆஃபீஸ் இருக்குது.
படம் விட்டுச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாம் வெளில வந்துட்டு இருக்காங்க, நம்ம உள்ளே பார்க்கலாம். தேட்டரை பாருங்கள், மாயவரம் தேட்டர் மாதிரி இருக்குது, சும்மா சத்தியம் தேட்டர் மாதிரி இருக்குது. செம்ம.
மச்சான், ஒன்றும் அவன் தஞ்சாவூரில் தேட்டர் இருக்குன்னு சொன்னான்ல, தஞ்சாவூர் அப்படி திருச்சியா? எந்தெந்த ஊரில் தேட்டர்?
தஞ்சாவூர் அப்கமிங் திருச்சி.
தஞ்சாவூரில் இப்போ இருக்கான் அந்த தேட்டரில்.
ஆமா இருக்குது விஜயா.
தேட்டர் அப்படியே புத்தம் புதுசு மாதிரி இருக்குது. ஸ்க்ரீன்லாம் இன்டீரியர் கூட சூப்பராக இருக்குது, ஹைஃபையாக ஹைடெக்காக இருக்குது.
பார்த்துட்டியா இப்போ?
நான் இந்த தேட்டருக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன் பல வருஷங்களுக்கு முன்னாடி. நாங்கள் டிப்ளமோ படிக்கும்போது அப்போல்லாம் இப்படி இருக்காது. இப்போ செம்மையாக புதுசு மாதிரி ஆக்கிட்டாங்க. சத்தியம் தேட்டர் மாதிரி தான் உள்ளே பார்க்கும்போது.
ரெண்டாவது தேட்டரு, ரெண்டாவது காரு, Vijaya theatre எங்கே இருக்குது?
Vijaya theatre,
மயிலாடுதுறையா?
Mayiladuthurai renovated.
Mayiladuthurai தேட்டர்லாம் உள்ளே எடுத்துட்டேன். ஃபுல்லாக ரெண்டு மச்சான். ஸ்க்ரீன் புதுசாக இருக்கு.
எடுத்துட்டியா எல்லாத்தையுமே?
உள்ளே எடுத்தேன். ஸ்க்ரீன் ரொம்ப புதுசாக இருக்கு. நியூ ஸ்க்ரீனா?
ஏ சில்வர் ஸ்கிரீன்ரா, சத்தியம்ல இருக்கிறது இது.
சில்வர் ஸ்க்ரீனா அது? அப்படியாடா, செம்மையா இது.
எக்ஸ்பென்சிவான ஸ்கிரீன் இது, இருக்கிறதுல எக்ஸ்பென்சிவ் இது.
எப்போ போட்டது?
ஒரு 1 year 8 months.
1 year இருக்குமா? நாங்கள் அந்த தேட்டர் வந்திருக்கோம்டா டிப்ளமா படிக்கும் போது
ஏன் அக்கா கல்யாணத்தப்ப
வராம
வந்திருக்கோமா?
வந்துருக்கீங்க?
அக்கா கல்யாணத்தப்போ சந்திரமுகி பார்த்தேன்.
வந்துருமியா?
சந்திரமுகி இங்க சச்சின் இங்க ஓடிட்டு இருக்கு.
சந்திரமுகி வேற தேட்டரை பார்த்துட்டு வந்து பார்த்தோம்.
சந்திரமுகி அங்க போய் பார்த்தோம், அங்க போய் பார்த்தோம்.
எவ்வளோ மச்சி கெப்பாசிட்டி இது? ஃபுல்லு ஸ்ட்ரென்த்து?
எது
தேட்டரு
ஸ்ட்ரென்த் 680யா?
இது? 680.
இப்போ கேப்டன் மில்ல ஓடுதா?
680.
கேப்டன் மில்ல தான் ஓடினுக்குதுப்பா.
Captain Miller.
தண்ணி பாட்டில் இருக்குங்களா குடிக்க? எங்க என்னடா வேணும் உனக்கு? பாப்கார்னு
வா வா.
தேட்டருக்கு வந்தால் எங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் எங்களுக்கு ஃப்ரீ. ஸ்நாக்ஸ் நாங்கள் என்ன வேணா எடுத்துக்கலாம்.
எது
டேய் பொறுமைடா, இதுல கேரமல் பாப்கார்ன், கேரமல் பாப்கார்ன்.
இல்ல கையை தந்தா வச்சுக்கோ, எடுப்பா, எடுத்து எடுத்து பதுக்கிடுவான்.
நான் முன்னாடியே சீஸ் எடு.
வீட்டுக்குள்ளதான் வச்சுருவான் எடுத்து.
அது ரெண்டுத்துலயும் ஒண்ணு ஒண்ணு எடுத்து.
கேரமல் ஒன்று, சீஸ் ஒன்று. சரிங்களா?
டின்ல என்ன வேணும்? டின்ல தண்ணி கூலிங் இல்லாம
எனக்கு ஒரு சவணம் பண்ணணும்.
எனக்கு வந்து ஒரு
உனக்கும் சரிங்களா?
கூலிங் இல்லாம தண்ணி பாட்டில் இருக்கு. நேச்சர்ஸ், அது நேச்சர்ஸ் பாக்ஸ் ஒன்று இருக்கு. நேச்சர்ஸ் பாக்ஸ்
nachos.
பாப்பா
அது அது என்ன அந்த பாக்ஸ்
வாரா, நம்ம வளர்ந்துட்டோம் வாரா,
This is for me.
அதுதான் நேச்சர்ஸ் பாரு.
Nachos எல்லாம் சத்தியம் நான் எவ்வளோ மச்சான். எனக்கு வந்து தம்பி அந்த ரோஸ் மில்க் இருப்பா, ரோஸ் மில்க் தம்பி, அந்த ரோஸ் மில்க், ரோஸ் கீழே இது எனக்கு.
வளர்ந்துட்டோம் வாரா நம்ம. இல்ல இல்ல இல்ல,
ரோஸ் மில்க் உனக்கா?
ஆமாம்,
எனக்கு ஒரு சவணம் போட்டுருக்கோம்.
எஸ்.
என்ன பாட்டில் வேற என்ன வேணும்?
இது வேணாம் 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 வேணாம்,
சவண பண்ண டின் வேற என்ன வேணுமா?
பார்த்தீங்களா?
போதும் போதும், அவ்வளோதான்.
சூப்பர். என்ன வேணா நாங்கள் வந்து என்ன எடுத்துப்போம், எல்லாம் எங்களுக்கு பிடிக்கும்.
அவங்க போதும் போதும், அவ்வளோதான்.
லைட்டை போட்டு லைட்டை போட்டுடுறா.
சாப்பிட்டு ஸ்டைலு வா, லைட்டை போட்டு நான் பார்த்து போய்க்கிறேன்.
நல்லா இருக்கும். 1.5 மணி நேரத்தில் போயிடலாம்.
மச்சான் thanks for snacks மச்சான்.
okay,
டேக்ஸ் மட்டும் இல்லை, கடையை காலி பண்ணிட்டான் அங்கேருந்து.
கிளம்புறோம், கடையை காலி பண்ணியாச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே, சரி, ஓகே, கண்டிப்பாடா.
thanks மச்சான். சீடா, சீ you சூன் தான். சென்னைக்கு வந்தால் மீட் பண்ணலாம் இல்லையா? போகலாம், கிளம்பலாமா?
போகலாம் போகலாம், கிளம்பலாம்.
ம்.
Bye bye.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேதாரண்யம் சீரியஸ் இனிதே இந்த வீடியோவோட நிறைவடையுது. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, பொன்னியின் செல்வன் படம் மோஸ்ட் ஆஃப் the people பார்த்துருப்பீங்க. அதில் கார்த்திக் ஒரு இடத்துல குதிரை ஓட்டு வரோம் தெரியுங்களா? ஒரு ஏரி, வீராணம் ஏரி. அந்த ஏரியை தான் இப்போ நாங்கள் கடந்துட்டுருக்கோம். அப்படியே பாருங்கள். இந்த சீரியஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். See you in next series. Next சீரியஸும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வில்லேஜ்லாம் போயிருக்கேன், அதையும் உங்களுக்காக நான் போடுவேன். இந்த வீராணம் ஏரி எவ்வளோ பெருசாக எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அப்படியே போட்டு விடுவா, பார்க்குறீங்களா? போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு போங்க. Bye friends, see you in another great video.